இதுதான் மகாபாரத கதை. இதுதான் மகாபாரத.
தர்மம் எது, அதர்மம் எது என்பதை இந்த தெய்வங்கள் மற்றும் மனிதர்களின் செயல்களைக் கொண்டே எழுதுகிறேன். பகவானே, இந்த மகாபாரதத்தை நான் யாரை கொண்டு எழுதுவது? யார் துணையோடு இயற்றுவது?
விக்னங்களை தீர்க்கும் விக்னேஸ்வரன் விநாயகரை கொண்டு எழுது. அவரை தியானம் செய். மாபெரும் இதிகாசம் உன் மூலமாக வரப்போகிறது. எல்லாம் சுபமாக முடியும். வியாசரே, உம் முயற்சி வெல்லும். இதுவரை யாரும் செய்ய நினையாததை நீர் செய்வீர். என் ஆசீர்வாதம் எப்போதும் உமக்கு உண்டு.
ஓம் பிரம்ம. அஸ்தி என்கிற மன்னர் ஒருவரால் உருவாக்கப்பட்ட நகரமே பின்னாளில் அஸ்தினாபுரம் என்று அழைக்கப்பட்டது. பல வளமான மதில்களை கொண்ட நகரம் என்றும் சொல்லப்படுகிறது. குரு தேசத்தின் தலைநகரமே அஸ்தினாபுரம்.
சீக்கிரம் பட்டு வேஷ்டி கூடும், ராஜா யாகம் நடத்துறார்.
யாகமா? போன வருஷம் தானே உங்க ராஜா ஒரு யாகம் பண்ணாரு. இது வரைக்கும் நூறு யாகத்துக்கு மேல பண்ணி இருக்கிறதா ஊருக்குள்ள எல்லாரும் சொல்றாங்க. இன்னைக்குமா உங்க ராஜாவுக்கு வேற வேலை வெட்டியே இல்லையா?
ஏன் ஓய், யாகம் பண்றது லோகக்ஷேமத்துக்கு தான். அப்பதானே மழை பெய்யும், பயிர் பச்சை வளரும்.
இப்ப என்ன கேடு வந்தது? மழை கொட்டோ கொட்டோன்னு தானே கொட்டுது. பூமி ஆறு போகம் விளையுது, வறுமையே இல்லை, ஜனங்க கிட்ட போட்டி பொறாமையே இல்லை, குழந்தைங்க விளையாட்டுக்கு கூட சண்டை போடுறது இல்ல, புலியும் மானும் ஒரே துறையில நீர் அருந்திக்கிட்டு இருக்கு. இதுக்கு மேலேயும் என்ன யாகம் சுவாமி?
சர்ப்ப சத்திர யாகம், பாம்புகளை கொல்ற யாகம்.
பாம்புகளை என்னத்துக்கு கொல்றது? அதுங்க ஒரு பக்கம் வாழ்ந்துட்டு போட்டுமே.
ஜனமேஜ மகாராஜாவோட அப்பா பரீட்சித் மகாராஜாவை ஒரு பாம்பு கடிச்சு கொன்னுடுத்தான்.
அட, ஒரு பாம்புக்காக ஊர்ல இருக்கிற பாம்புகளை எல்லாம் கொல்றது என்ன நியாயம்?
அஸ்தினாபுரத்து பேரரசர் ஜனமேஜயன் மகாராஜா அவர்கள் வருகிறார், வருகிறார், வருகிறார்.
அமருங்கள், அமருங்கள்.
வாழ்த்துக்கள். இன்றும் தாங்களே வேள்வி காவலனாக அமர்ந்து இதை முழுமை செய்ய வேண்டும்.
அவ்வாறே ஆகட்டும். இங்கே வீற்றிருக்கும் விருந்தர்கள் அனைவரையும் பாதம் பணிந்து வணங்குகிறேன். இந்த மகா சர்ப்பசத்திர வேள்வி இன்றோடு முடிவடைகிறது. இப்படி ஒரு யாகத்தை செய்ய வேண்டும் என்று நான் நீண்ட நாட்களாகவே கனவு கண்டு கொண்டிருந்தேன். இந்த வேள்வி என்னுடைய கனவு, என் வாழ்க்கை லட்சியமே இதுதான்.
நான் இளமையில் உத்தங்க முனிவரிடம் பாடம் பயின்ற போது அவரிடம் ஒரு கேள்வியை நான் கேட்டேன். இத்தனை பெரிய குருக்ஷேத்திர போரை மனிதர்கள் ஏன் செய்தார்கள்? மனித குல வரலாறு முழுவதும் ஏன் பூமி ரத்தத்தால் நனைந்து கொண்டே இருக்கிறது? மனித இனம் ஏன் கொலைகளில் திருப்தி அடைகிறது? குரு உத்தங்கர் எனக்கு அதன் காரணத்தை சொன்னார். குருக்ஷேத்திரம் என்பது வெளியே மட்டும் இருக்கும் ஒரு பொட்டல் வெளி அல்ல. குருக்ஷேத்திரம் என்பது உன் மனம்தான். அங்கேதான் நன்மைக்கும் தீமைக்கும் போர் நடந்து கொண்டே இருக்கிறது. தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடந்த போர் அது. உன் நல்ல எண்ணம், நல்ல செயல் எல்லாம் பாண்டவர்கள். உன் கெட்ட எண்ணமும் பொறாமையும் கௌரவர்கள். இருவரின் சண்டையும் அவர்களுக்கு பின்னும் நடக்கும் என்றார். தீமை ஒழிய என்ன வழி என்று கேட்டேன். தீமைகளாகிய பாம்புகள் ஒழிய வேண்டும் என்றார். எல்லா நேரத்திலும் விஷத்தை நாவுக்குள் வைத்திருக்கும் பாம்புகள் ஒழிவதே அறம் என்றார். அதற்கு அவர் எனக்கு சொல்லித் தந்த வழிதான் இந்த மகா சர்ப்ப சத்திர வேள்வி. யாகம் தொடங்கட்டும். இந்த வேள்வியை நாம் முழுமையாக நடத்தி முடித்தால் மனித குலத்தின் உள்ளங்களுக்குள் உறைந்து கிடக்கும் மொத்த இருளையும் இந்த வேள்வி தீயில் நாம் எரித்து விடலாம். மனித மனங்களில் உள்ள காமமும் பேராசையும் வெறுப்பும் கருநாகங்களாக மாறி இந்த வேள்வி கொட்டகைக்குள்ளே வந்து சேரும். அவற்றை நாம் இந்த வேள்வி நெருப்புக்கு இரையாக்குவோம். கடைசி பாம்பும் எரிந்து அழியும் போது மனித குலத்தின் உள்ளங்கள் முழுக்க இருளே இருக்காது, தூய வெளிச்சம் மட்டும்தான் இருக்கும். இந்த யாகம் இன்றோடு முடிவடைகிறது, இன்றோடு நிறைவடைகிறது. எம் மக்களுக்கு இன்றோடு விடுதலை கிடைக்கப் போகிறது. வெற்றி பெறட்டும் யாகம், நடக்கட்டும் வேள்வி, நடக்கட்டும் வேள்வி, நடக்கட்டும் வேள்வி. நம் மனங்களில் உள்ள காமத்தையும் குரோதத்தையும் மோகத்தையும் இந்த நெருப்பிலே அவிசாக்குவோம். ஒவ்வொருவரும் தங்கள் உள்ளே உள்ள தீய சிந்தனைகளை அள்ளி இந்த யாகத்திலே தீக்கிரையாக்குங்கள்.
நிறுத்தாதீர்கள், வேள்வியை தொடர்ந்து கொண்டே இருங்கள். இந்த யாகம் முறியக்கூடாது. பாம்புகள் மனதின் கொடூரங்கள், அவை அழியட்டும். உலகத்தின் அழுக்குகள் எல்லாம் பொசுக்கிவிட்டன. அமைதியாக இருங்கள். என்ன நடந்தாலும் எழுந்திருக்க கூடாது. நாளை உதித்து எழும் சூரியன் புத்தம் புதிய பூமியை பார்க்கட்டும். தொடருங்கள் யாகத்தை, யாகம் தொடரட்டும். நம் மனங்களில் உள்ள காமத்தையும் குரோதத்தையும் மோகத்தையும் இந்த நெருப்பிலே அவிசாக்குவோம். ஒவ்வொருவரும் தங்கள் உள்ளே உள்ள தீய சிந்தனைகளை அள்ளி இந்த யாகத்திலே தீக்கிரையாக்குங்கள்.